ஹாய், இன்றைக்கி நம்ம டைம் ட்ராவல் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக். நம்மளோட லைஃப்பில் ஒரு சின்ன தவறு வந்து பண்ணியிருப்போம். அந்த தவறுனால டோட்டலாகவே நம்மளோட லைஃப் வந்து தலைகீழாக போயிருக்கும். மறுபடியும் அந்த இடத்துக்கே போயிட்டு அந்த தவறை வந்து திருத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சி நம்மளோட லைஃப்பை வந்து பிரகாசமாக மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதே போல் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறமா நம்மளுடைய லைஃப் வந்து எப்படி இருக்குது, நம்ம நினச்ச ஆசைகள் எல்லாமே கிடச்சிருச்சா, நாம் வந்து ஒரு லக்ஸரியான லைஃப் வந்து வாழ்கிறோமா, அதை பார்க்குறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? பார்க்குறதுக்கு முட்டாள்தனமாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி டைம் ட்ராவல் பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சிகள் போய்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ரியலாகவே டைம் ட்ராவல் பற்றிய ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? கேட்குறதுக்கே ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது இல்லையா? ஸோ 1911வது வருஷம் ரோமில் இந்த மாதிரியான டைம் ட்ராவல் பற்றி ஒரு விஷயம் வந்து உண்மையாகவே நடந்திருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்கலாமா? 1911வது வருஷம் ரோமில் ஜெனட்டி அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து ஒரு பெரிய ரயில் இன்ஜினை வந்து தயாரிக்கிறாங்க. ஒரு 3 பெட்டிகள் கொண்ட ஒரு ட்ரெயினை வந்து உருவாக்குறாங்க. புதுசாக ஒரு ட்ரெயினை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே உள்ள மக்கள் வந்து அந்த ட்ரெயினில் போகலாமா வேணாமா, இது உண்மையாகவே கரெக்டாக தயாரிச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அதே போல் ஒரு புதிய பிராண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாரோ ஒரு செலிப்ரிட்டியை வச்சு தான் அறிமுகப்படுத்துவாங்க. இவங்களும் அதே போல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. அதாவது அந்த இடத்துல இருக்கக்கூடிய rich people, middle class, poor people யாருக்கும் அலோடு கிடையாது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரிச் பீப்புள் முதல்ல வர 100 பேருக்கு வந்து ஃப்ரீ. அந்த ட்ரெயினில் வந்து எல்லா வசதியுமே இருக்கும். ட்ரிங்க்ஸு, ஃபுட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அங்கே ஃப்ரீயாக கிடைக்க போது ஃபஸ்ட்டு ட்ராவல் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. 100 ரிச் பீப்புளும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. 1911வது வருஷம் ஜூன் மாதம் 14ஆம் தேதி இந்த ட்ரெயின் வந்து 106 பேரோட கிளம்புது. 100 பேர் ரிச் பீப்புள், 6 பேர் வந்து அந்த ட்ரெயினில் ஒர்க் பண்ணுறவங்க. ட்ரெயின் வந்து கிளம்புது. அங்கே உள்ள ரிச் பீப்புள் எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. ட்ரிங்க்ஸ் ஓசியில் கிடச்சா சும்மா விடுவாங்களா? செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த ட்ரெயின் வந்து ஒரு மிகப்பெரிய குகை பாதைக்குள்ளே போகிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்குது. அந்த குகை பாதை வந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு வந்து ரொம்பவே லென்த்தான ஒரு பாதை. அந்த குகை பாதைகளை போன ட்ரெயின் வந்து அடுத்த பக்கமாக வெளியில் வரவும் இல்லை. அந்த ட்ரெயின் வந்து போக வேண்டிய இடத்தையும் சேரவே இல்லை. அடுத்த நாள் வந்து அந்த குகை பாதையில் அந்த ட்ரெயின் வந்து ஏதாச்சும் விபத்தாயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்பட்டு உள்ளே போய் எல்லாத்தையுமே சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அந்த இடத்துல அந்த ட்ரெயின் விபத்துக்கானதுனா ஒரு விஷயமே நடக்கலை.
ஒரு சின்ன தடயம் கூட இல்லை, அந்த ட்ரெயினை பற்றி ஒரு சின்ன தடயம் கூட இல்லை. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து அந்த ரோம் நகரில் வந்து பரபரப்பை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஒரு 2 பேர் வந்து தான் வந்து அந்த ட்ரெயினில் தான் பயணம் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அங்கே உள்ள போலீஸார் வந்து இவன் ஏதோ மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சு வந்துட்டானோ, 106 பேருமே காணும், இவங்க எப்படி அந்த ட்ரெயினில் பயணிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பேர் அட்ரஸ் எல்லாத்தையும் நோட் பண்ணிவிட்டு அவங்கள அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அடுத்த நாள் வந்து அந்த லிஸ்ட் இருக்கும் இல்லையா, 100 பேர் ட்ராவல் பண்ணாங்க இல்லையா, அந்த ரிச் பீப்புளோட லிஸ்ட்டை வந்து எடுத்து பார்க்குறாங்க. அதில் இந்த 2 பேரோட பேரும் அட்ரஸும் இருக்குது. இதை பார்த்தோன்னே ஷாக் ஆகி அந்த 2 பேரை வர சொல்லுன்னு சொல்லி அவங்ககிட்ட என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக கேட்குறாங்க. அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னா, அந்த ட்ரெயின் வந்து கிளம்பும்போது எல்லாமே சந்தோஷமாக இருந்தோம், ஒரு பெரிய குகைப்பாதையை வந்து கடக்க வேண்டியிருந்துச்சு. அந்த குகைப்பாதையை ரீச் ஆகும்போது ஒவ்வொருத்தருடைய மனநிலை வந்து மாற ஆரம்பிச்சுது. அதே போல் அந்த ட்ரெயின்லேருந்து வரக்கூடிய அந்த கருமை நிற புகை வந்து அந்த குகையை ரீச் ஆகிற அந்த டைமில் வந்து அப்படியே வெள்ளையாக எங்களை வந்து எல்லாமே வெள்ளை புகையாக சூழ்கிற மாதிரி ஆயிடுச்சு. உள்ளே இருக்கக்கூடிய பீப்புளுடைய மனநிலை மாற ஆரம்பிச்சது. திடீர்னு சிரிக்கிறாங்க, பக்கத்தில் உள்ளவங்களை அடிச்சிடுறாங்க, அந்த ட்ரெயினில் போய் அவங்களே தாக்கிக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாருமே வினோதமாக நடக்க ஆரம்பிச்சது. இதை பார்த்து பயந்துட்டு நாங்கள் 2 பேரும் கண்ணாடியை உடச்சிட்டு நாங்கள் வெளியில் குதிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை நம்பவும் முடியலை, நம்பாமல் இருக்கவும் முடியலை. அந்த டைம்லேருந்து இந்த டைம் வர அந்த ட்ரெயின் வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு விஷயமே மர்மமாக இருக்குது. டைம் ட்ராவல் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, 1840வது வருஷத்தில் ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஒரு சின்ன நோட் வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாரு. அந்த நோட்டில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, அதாவது அவர் இருக்கிற இடத்துல டெய்லி ஒரு பேஷண்ட் இல்லைன்னா 2 பேஷண்ட் தான் வருவாங்க. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து 104 பேர் வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்த 104 பேருமே வினோதமாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க இருந்த அந்த டைம் வந்து 1911, அப்போ இருந்தது 1840, கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் டிஃப்ரெண்ட்டு. ஸோ எல்லாருமே வினோதமாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே ஒரே விஷயத்தை தான் சொன்னாங்க, நாங்கள் ட்ரெயினில் வழி தவறி வந்துட்டோம், எங்களை மறுபடியும் எங்களோட இடத்துக்கு போகிறதுக்கு வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாங்கள் ரோம்லேருந்து வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க இருக்கிறது மெக்சிகோ. ஏன்னா ரோமுக்கும் மெக்சிகோக்கும் இடையில கப்பல் வழி பயணம் மட்டும்தான் சாத்தியம் அந்த டைமில். அப்போது இவங்க எப்படி ட்ரெயினில் வந்தாங்க, இவங்க உண்மையாகவே மூளை எதுவும் கழண்டு போச்சா அப்படின்னு சொல்லி அவர் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிருக்கிறாரு. அதே போல் எல்லாருடைய பாக்கெட்டும் செக் பண்ணும்போது ஒருத்தருடைய பாக்கெட்டில் ஒரு சிகரெட் பாக்கெட் வந்து இருந்திருக்கு. அந்த பாக்கெட்டை வந்து எடுத்து அதோடைய மேனுஃபேக்சரிங் இயர் வந்து செக் பண்ணும்போது 1907ன்னு இருந்திருக்குது. இது வந்து புரியாத மர்மமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு சின்ன நோட் வந்து நோட் பண்ணி வச்சுருந்துருக்கிறாரு. இது ஒரு விஷயம். ஒருவேளை அந்த ஜெனட்டி ட்ரெயின் வந்து டைம் ட்ராவல் பண்ணி இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்குமோ அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தாங்க.
அதே போல் ஒரு சம்பவம் வந்து இன்னொரு இடத்துலையும் 1955வது வருஷம் உக்ரைனில் பலாக்லாவா அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அந்த இடத்துல இருந்த ஒரு சிக்னல் மாஸ்டரும் ஒரு நோட் வந்து நோட் பண்ணி வச்சுருக்காரு. நான் வந்து ஒரு சிக்னல் மாஸ்டராக இந்த ரயில்வே ஸ்டேஷனில் வேலை பார்த்துட்ருக்கேன். நைட்டு ஒரு 10:30 மணி இருக்கும். அந்த டைமில் வந்து எந்த ட்ரெயினுமே கிடையாது. ஆனால் அந்த ரயில்வே ட்ராக்கு ஒரு ட்ரெயின் வந்து வந்துச்சு. என்னடா இந்த ட்ரெயின் வருதே அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகிட்டேன். அதே போல் அந்த ட்ரெயின் வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் உள்ள ட்ரெயின் கிடையாது. 50 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு ட்ரெயின் போன்ற ஒரு அமைப்பில் இருந்துச்சு. உற்று நோக்கி பார்க்கும்போது அந்த ட்ரெயின் வந்து ட்ராக்லேயே வரல, ட்ராக்கை தாண்டி வந்துக்கிட்டு இருந்துச்சு. பார்க்க ரொம்ப வியப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு நோட் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாரு. ஒருவேளை டைம் ட்ராவல் பண்ணி இப்படி வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி இந்த டைம் ட்ராவல் பற்றி அந்த விஷயந்தான் பேசப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. இன்னைய வரைக்கும் அந்த ஜெனட்டி அப்படிங்கிற ட்ரெயின் வந்து எங்கே போச்சு, என்ன ஆச்சு அப்படிங்கிறதே தெரியல. ஒருவேளை டைம் ட்ராவல் பண்ணி நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அந்த ட்ரெயின் வந்தால் எப்படி இருக்கும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். இதே போல் இன்னும் விறுவிறுப்பான சூப்பரான டாப்பிக்கோடு நம்ம சந்திக்கலாம். பாய்.